இந்த வாரம் தரமான சம்பவங்கள்லாம் அதிகமாக காத்து இருக்குதுன்னு தான் சொன்னோம். ஏன்னா வந்துட்டு இந்த வாரம் கேப்டன்சி வந்துட்டு அப்படிப்பட்ட ஆள் இருக்காங்க. ஏன்னா போன வாரம் நல்லா வறுத்தெடுத்தாங்க. என்னடா Manjari வந்துட்டு ரெண்டு வாரமா நல்லா வறுத்தெடுத்துக்கிட்டு இருக்கு, இது நல்லா கேம் ஸ்ட்ராட்டஜியா விளையாடுது, இது பயங்கரமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். பட் அங்க வந்துட்டு Manjari வச்சு அழுவ விட்டு கதற விட்டுட்டு இருக்காங்க நம்ம கண்டஸ்டன்ட்லாம். அதை பார்க்குற முன்னாடி நம்ம சேனல் புதுசாக இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, எனக்கு ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் ஒரு இருபது பேர் பார்க்குறாங்க, அந்த ஒரு இருபது பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிட்டு இந்த வீடியோ பார்த்தா ஒரு பத்து பேருக்கு ரீச் ஆகும். அதனால வந்து நான் கொஞ்சம் ஹாப்பியாக இருப்பேன் அப்படிங்கிறது, எனக்கு வீடியோ போறதுக்கு கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் வரும் அப்படிங்கிறது நான் எதிர்பார்க்குறேன். அண்ட் இந்த ஒரு ஃபர்ஸ்ட் ப்ரோமோ வந்துட்டு என்ன காமிச்சிருக்காங்கன்னா, Manjari வச்சு கதற விடுறாங்க. ஏன்னா Manjari வந்துட்டு இந்த வாரத்தோட கேப்டன்சி கேப்டன் வந்துட்டு நம்ம Manjari அப்படிங்கிறது நல்லா தெளி தெளிவாக தெரிஞ்சு போச்சு. அதுல வந்துட்டு எப்படின்னா ஒரு எப்படி அந்த ஒரு டிஃப்ரெண்டான ஒரு மூமெண்ட்ல வந்துட்டு Arun Prasad கொண்டு போறாப்ல. என்னன்னு பாத்தீங்கன்னா, என்ன போன வாரம் எப்படி செஞ்ச, என்ன வச்சு செஞ்சுட்டீங்க, இந்த வாட்டி நான் வந்துட்டு ஒயில்ட் கார்டு கண்டஸ்டன்ட்டை பார்த்தாவே எனக்கு கோவம் வருது, இதுக்கு வந்துட்டு அது இல்லாம நான் கேப்டனா இருக்கும்போது என்ன பிரி பிரின்னு பிரிச்சுட்டீங்க Manjari, இனிமே உங்களுக்கு இருக்குது ஆப்பு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Manjari வந்து கிழிக்க போறாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, காலைல வந்துட்டு மைக் வந்துட்டு நம்ம கேப்டன் Arun, முன்னாள் கேப்டன் Arun வந்துட்டு மாட்டலன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்துட்டு Manjari க்கு இன்னும் அந்த ஒரு பொறுப்பு கொடுக்கல, டாஸ்க் முடிச்சா நான் கேப்டன் இங்க இருந்து அங்க ஷிஃப்ட் ஆகல. அதுக்கப்புறம் கேப்டன்சி கேப்டன் போயிட்டு பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. Manjari போயிட்டு பார்த்துட்டு நம்ம பக்கத்துல இருக்க முத்துக்குமாருக்கு வந்து டாஸ்க் கொடுக்குறாங்க. மைக்கு Arun வந்துட்டு கரெக்டா மாட்டாங்கன்னு மைக்கு நம்ம முத்துக்குமாருக்கு வந்து டாஸ்க் கொடுக்குறாங்க. அது என்ன டாஸ்க்னா உடற்பயிற்சி டாஸ்க். அந்த உடற்பயிற்சி டாஸ்க் எப்படின்னா ஒவ்வொரு இதுலயும் முப்பது செட் முப்பது போட்டு மூணு செட்டா போடணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. சொல்லிட்டு அவங்க வந்துட்டு ஏதோ குளிக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி போறாங்க. போகும்போது இதை பாத்துக்க சொல்றது வந்து சௌந்தர்யா. சௌந்தர்யாட்ட என்ன சொல்லிட்டு போறாங்கன்னா, காதுல சொல்லிட்டு போறாங்க, இது மாதிரி வந்துமா நீ வந்துட்டு மூணு செட்லாம் போட விடாத, ஒரு செட்டு போட்டோன்னே நிப்பாட்டிடு, நிப்பாட்டிட்டு முடிஞ்சுன்னு சொல்லிடு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு காதுல சொல்லிட்டு போறாங்க. இது யாருக்குமே தெரியாது, ஓகேங்களா. சௌந்தர்யாட்ட மட்டும் காதுல வந்துட்டு சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்புறம் என்ன நடக்குதுன்னா, இவ்வளவு கஷ்டமான டாஸ்க் எதுக்கு கொடுக்குறீங்க? ஏன்னா தலைவன் வந்துட்டு அந்த ஒரு இது ஒரு ஸ்டே ஒரு இது சொன்னோன்னே, இது மாதிரி சௌந்தர்யா சொன்னோன்னே நிப்பாட்டல, நான் மூணு Manjari மூணு சொல்லியிருக்காங்க, நான் மூணுமே செய்வேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம Manjari நம்ம முத்துக்குமார் வந்துட்டு துணிஞ்சு இறங்குறாப்ல, நான் செஞ்சே தீர்வேண்டா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவர் மூச்சு வாங்க காலு கையெல்லாம் இழுக்க அந்த மாதிரி வந்துட்டு தலைவன் வந்துட்டு பின்னு பின்னு பின்னி எரிஞ்சிட்டாப்ல. அதுக்கப்புறம் ஃபைட் வருது, எப்படி நீங்க இந்த மாதிரி டாஸ்க் எல்லாம் கொடுக்கலாம், இவ்வளவு கஷ்டமான டாஸ்க் எல்லாம் எப்படி நீங்க கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம Arun Prasad வந்து கேட்க, நான் வந்துட்டு முத்துக்குமார்னால தான் கொடுத்தேன், முத்துக்குமார் அவன் நான் சொன்னா செய்வான், அவன் செஞ்சிருவான் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நான் கொடுத்தேன், வேற யாருக்கா இருந்தாலும் நான் இப்பெல்லாம் கொடுத்துருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Manjari வந்துட்டு கதறி கதறி அழுது அவங்க வந்துட்டு கரகோஷம் போட்டு இருக்காங்கிறது நல்லா தெளி தெளிவா தெரியுது. இது ப்ரொஜெக்ட் ப்ரோமோல ப்ரொஜெக்ட் பண்றதுக்காண்டி அப்படி போட்டாங்களா, இல்ல என்னதான் நடந்துச்சு, இதுக்கெல்லாம் போயிட்டு அழுவலாமா, என்னடா ஃபர்ஸ்ட் நாளே அழுவுறீங்களே, ஒரு நியாயம் வேணாமாடா, ஃபர்ஸ்ட் நாள் வந்துட்டு ஓரளவுக்கு வந்துட்டு கொஞ்சம் மெயின்டனா போவீங்கன்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் நாளே நான் இவங்களை வச்சு செய்யணும், ஃபர்ஸ்ட் நாளே வந்துட்டு என்னை எப்படிலாம் வந்துட்டு நான் கேப்டன் ஆகும்போது பிரி பிரின்னு பிரிச்சாங்க நம்ம Arun Prasad நினைச்சிட்டு அதை வந்துட்டு இங்க வெளிப்படுத்துறாப்ல, நீங்க எப்படி இந்த டாஸ்க் எல்லாம் கொடுக்கலாம், இவ்வளவு கஷ்டமான டாஸ்க் எல்லாம் வந்துட்டு எப்படி நீங்க கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம Arun Prasad கேட்க, இவங்க Manjari நான் முத்துக்குமார் தான் கொடுத்தேன், இல்லைன்னா கொடுத்துருக்க மாட்டேன், முத்துக்குமார் வந்துட்டு எதா இருந்தாலும் துணிஞ்சு செய்வான் அப்படிங்கிறனால தான் கொடுத்தேன், வச்சு நான் அதெல்லாம் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லிட்டு இருக்கும்போதே அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. அழுவ ஆரம்பிச்சு நீங்க வந்துட்டு சரியா கேப்டனா, நான் இப்ப வந்துட்டு கேப்டன், நான் உங்களுக்கு வந்து இன்னும் பதவி கொடுக்கல, பதவி கொடுத்ததுக்கு அப்புறம் தான் நீங்க வந்துட்டு எதா இருந்தாலும் பேசணும். இப்போ வந்துட்டு இப்போ வரைக்கும் நான் தான் கேப்டன், இன்னும் Bigg boss வந்துட்டு அனௌன்ஸ் பண்ணல அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம Arun பிரசாத் ஒரு பக்கத்து கத்திக்கிட்டு இருக்க, Manjari ஒரு பக்கத்து கதறிக்கிட்டு இருக்க, ரெண்டு பேத்துக்குமே வாக்குவாதம் பெரிய வாக்குவாதமா போய் இப்போ வந்துட்டு முத்துக்குமாருக்கும் மஞ்சரிக்கும் தான் மேக்சிமம் ஃபைட் வரணும். இங்க என்ன நடக்குதுன்னா கேப்டனுக்கு நான் முன்னாள் கேப்டன் அருணுக்கும் மஞ்சரிக்கும் இங்க ஃபைட் வருது. இது எங்க கொண்டு போய் நிறுத்த போகுது அப்படிங்கிறது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அண்ட் இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. டாடா.